இப்படி ஒரு நிகழ்ச்சியை தமிழர் நீதி கட்சி சார்பாக நடத்துகின்ற போது இங்கே குழுமி இருக்கிற கூட்டங்களை நாம் எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால், தமிழ்நாடு தமிழருக்கே என்று கடைசி காலத்தில் பெரியார் அவர்கள் சொல்லிய வார்த்தை பலித்து விடுமோ என்று எனக்கு என்ன தோன்றுகிறது. ஏனென்றால் இன்றைக்கு நம்முடைய தாய்மொழி எந்த நிலையில் இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த உலக மொழி தினம் எப்படி உருவாகிறது, எப்படி உருவாக்கப்பட்டது என்று நாம் சற்று வரலாற்றை திரும்பி பார்ப்போம் என்று சொன்னால், இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்து சென்றது. அப்படி பிரிந்தபோது 1952ஆம் ஆண்டு அங்க உருதுதான் தேசிய மொழியாக அறிவிக்கப்பட்டது பாகிஸ்தான்ல. அப்போ கிழக்கு பாகிஸ்தானை சார்ந்த இப்பொழுது வங்கதேசமாக அது இருக்கிறது. அவர்கள் என்ன செய்தார்கள்? உருதை நாம் தேசிய மொழியாக ஏற்றுக்கொண்டோமேயானால் நம்முடைய மொழி அழிந்துவிடும், மொழி அழிந்து போனால் ஒரு இனம் அழிந்துவிடும் என்று உஷாராகினார்கள். அந்த காலகட்டத்தில் 1952 வங்க மொழி இயக்கம் உருவாக்கப்பட்டது. 4 ஆண்டு கால போராட்டம், தன்னுடைய மொழியை மீட்பதற்காக அந்த மக்கள் போராடிய போது 4 மாணவர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்படி கொல்லப்பட்ட போது 1956 இது உலகம் முழுவதும் இந்த செய்தி எதிரொலித்ததன் விளைவாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய யுனெஸ்கோ அமைப்பு இந்த போராட்டத்தில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டு பிப்ரவரி 21ஆம் தேதியை உலக மொழிகள் தினமாக அறிவித்தது. அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டில் 1938 இந்தி மொழி திணிப்பு போராட்டம் நடைபெற்றது. மிகப்பெரிய மொழி போராட்டம். அப்போ வங்கதேசத்திற்கு முன்பாகவே நம்முடைய தமிழ் மொழியை காப்பதற்காக இங்கே எண்ணற்றவர்கள் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். தமிழ் மொழி என்பது இன்றைக்கு நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் அது தமிழர்களுடைய ரத்தத்தில் நிலைத்திருக்கிறது. எத்தனையோ பேர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அதற்காக நாம் சாதாரணமாக எண்ணிவிடக் கூடாது. தமிழ் மொழியை சிதைப்பதற்கு பல்வேறு மொழிகள் எல்லாம் உள்ளே வந்தது. ஆரியர்கள் என்று சொன்னார்கள், திராவிடர்கள் என்று சொன்ன எண்ணற்ற மொழிகள் உள்ளே வந்து தமிழை சிதைப்பதற்கு முயன்றது. ஆனால் தோற்றுவிட்டது.
தமிழ்நாட்டை போர் செய்து பிடித்தார்கள். தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை அழித்தார்கள். தமிழுடைய பண்பாட்டை அழித்தார்கள். இப்படி எண்ணற்ற படையெடுப்புகள் தமிழ்நாட்டின் மீது நடத்தப்பட்டது. நாம் அத்தனை உரிமைகளையும் இழந்தோம். மண் உரிமைகளை இழந்தோம், அரசதிகாரத்தை இழந்தோம். நம்மிடம் கடைசியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் என்று சொன்னால் அது தமிழ்தான், தமிழ் மொழி மட்டும்தான். அந்த தமிழ் மொழியில்தான் நாம் இழந்ததெல்லாம் மீட்கப்பட வேண்டும். அந்த தமிழ் மொழியை வைத்துதான் நம்முடைய ஆட்சி அதிகாரத்தையும் நம்முடைய இழந்த உரிமைகளையும் மீட்க முடியும். மற்ற எதாலையும் மீட்க முடியாது. இன்றைக்கு எல்லாருக்கும் தெரியும், சாதிய ரீதியாக நாம் பிரிந்து கிடக்கிறோம். எண்ணற்ற சண்டைகள், சாதி வெறி கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாம் திசை திருப்பதற்காக ஒரு கும்பல்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர்களாக தமிழ் மொழி பாசத்தோடு ஒன்றிணைந்து விடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு வகையில் வேலை செய்கிறார்கள். மதத்தை வைத்து அரசியல் செய்யப்படுகிறது, மத அரசியல் செய்யறாங்க. ஆனா நான் இந்த மத அரசியல் செய்பவர்களுக்கு ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த மதத்திலாவது தமிழ் இருக்காயா? இல்ல. நீ வேலை செய்யற மாதிரி இருந்தீங்கன்னா கோவில்கள்ல வழிபாட்டுகள்ல தமிழை கொண்டு வருவதற்காக நீ மதத்தை வைத்து அரசியல் செய், உன்னை வரவேற்கிறோம். அங்க எந்த நாடும் இல்லாத சமஸ்கிருதம் கோல வச்சுக்கிறது பாருங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிறோம். தமிழ்நாட்டு மன்னவர்கள் சோழர்கள் கோயிலை கட்டி வைத்திருக்கிறார்கள், பாண்டியர்கள் கோயிலை கட்டி வைத்திருக்கிறார்கள். ஆனால் உள்ளே இருப்பவெல்லாம் எந்த மொழிக்காரன் இருந்துகிட்டு நம்ம பாடா படுத்துறான். தமிழ்ல அப்படி மந்திரம் ஓதணும்னு சொல்லி உள்ள போனா அவர்களுக்கு தடை. அவர்களை தீண்டாமையாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை. எவ்வளவு பெரிய கொடுமை! இந்த கொடுமைகளுக்கு எதிராக எல்லாம் நாம் போராடி இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிறது? உயர் நீதிமன்றத்திலே தமிழ் கிடையாது. உயர் நீதிமன்றத்துல ஆங்கிலத்துல தான் போய் வாதாட முடியும். வழிபாட்டு மொழிகள்ல தமிழ் இல்ல. இன்னும் சொல்ல போனால் குழந்தைகளிலிருந்தே வளரக்கூடிய தாய் வழி கல்வி இன்றைக்கு நம்மகிட்ட இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா தமிழ் வாழ்க என்று மட்டும் இவர்கள் போடு அங்கங்க போட்டுக்கிறோம். இந்த லட்சணத்தில் தான் இன்றைக்கு தமிழை வைத்திருக்கிறார்கள். தமிழை காக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழர்களாகிய நமக்கு இருக்கிறது. ஆகவேதான் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் இந்த தெருமுனை பிரச்சாரத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தை எல்லாம் பார்க்கின்ற போது விரைவில் நம்முடைய எண்ணம் நிறைவேறிவிடும் என்றே நான் கருதுகிறேன். தமிழர் நீதி கட்சி இந்த ஒரு மாபெரும் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழர்கள் தமிழ் மொழி என்கின்ற அடிப்படையில் தான் கூட்டியிருக்கிறார்கள். பல மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிறோம், பல ஊர்களிலிருந்து வந்திருக்கிறோம், சாதிகளாக பிரிந்து கிடந்தாலும் பல சாதிகளிலிருந்து வந்திருக்கிறோம். என்ன காரணம்? மொழி. அந்த மொழி அடிப்படையில தான் நம்ம ஒன்று கூடியிருக்கிறோம். நமக்கு கடைசி ஆயுதமும் அந்த மொழிதான். அந்த மொழி அடிப்படையில் ஒன்றிணைந்து நாம் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தால் மட்டும்தான் நமக்கான விடுதலை. மொழி அழிந்து விட்டால் நம்முடைய அனைத்தும் அழிந்துவிடும், நம்முடைய இனமே அழிந்துவிடும். ஒரு மொழியை அழித்து விட்டால் இனத்தை அழித்து விடலாம். இதுதான் அடிப்படை. ஆகவே இந்த மொழியை அழிப்பதற்கு, இனத்தை அழிப்பதற்கு ஒரு கூட்டம் பல்வேறு வடிவத்தில் இன்றைக்கு அரசியல் ரீதியாக வந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்று சொன்னால் நாம் தமிழர் நீதி கட்சியை வலுப்படுத்தியாக வேண்டிய தேவை இருக்கிறது. ஏர் உழவர் சங்கத்தை வலுப்படுத்தியாக வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறு வகைகளில் திசை திருப்பப்படுகிறார்கள். அவர்களுடைய ஒரே லட்சியம், எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் கடைசியில போய் 12 மணிக்கு டாஸ்மாக்கில் நிற்கிறதா நம்ம லட்சியமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். எவ்வளவு கொடுமை! இதுதானா உன்னுடைய லட்சியம்? தமிழ் மொழி அழிக்கப்படுகிறது, தமிழினம் சிதைக்கப்படுகிறது, எண்ணற்ற பொறுப்புகளும் கடமைகளும் உனக்கு இருக்கிறது. இந்த பொறுப்புகளையும் கடமையும் சொல்லக்கூடியவர்கள் இந்த தமிழர் நீதி கட்சியை சேர்ந்தவர்களாக தானே இருக்கிறார்கள். தமிழர்களுக்காக குரல் கொடுப்பவர்கள் இவர்கள் தானே. வரலாற்றை சற்று நாம் திரும்பி பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக போராடியவர்கள் யார்? 80 காலகட்டங்களில் தமிழ்நாடு தமிழருக்கு என்று போராடிய தோழர் தமிழரசன் அவர்கள். அந்த தமிழரசன் வழியில் வந்தவர்தான் தோழர் சுப இளவரசன் அவர்கள். எல்லளவும் மாற்றம் கிடையாது. தமிழரசனுடைய அடுத்த பரிணாமம் தான் நம்முடைய சுபா இளவரசன் அவர்கள். நான் அவரிடத்தில் கலந்துரையாடுகிற போது எந்த இடத்திலும் சாதியும் மதத்தையும் மற்ற விஷயங்களை பற்றி பேச மாட்டார். ஒரே விஷயம்தான், தமிழ் மொழி அழிக்கப்படுகிறது, சிதைக்கப்படுகிறது, தமிழினம் அழிக்கப்படுகிறது, அதற்காக நாம் போராட வேண்டிய கடமையும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார். அவர்தானே நம்முடைய தலைவர். ஊர் ஊருக்கு புழுகிட்டு திரியிறவன்லாம் இன்னைக்கு எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையான தலைவர் நம்முடைய சுபா இளவரசன் என்பதை, போராளி என்பதை நாம் புரிந்து கொண்டு அவருடைய களத்தை வலுப்படுத்த வேண்டும். தேர்தல் அரசியலிலும் நாம் கோலோச்ச வேண்டும். குறைந்தபட்ச அதிகாரத்தை நாம் வென்றெடுக்க வேண்டும். ஆயுத வழியில் நாம் இன்றைக்கு மக்களை திரட்டி தமிழ்நாட்டை அடைந்து விடலாம் என்றால் அது ஒரு வகை. ஆனால் குறைந்தபட்ச அதிகாரம் என்பது தேர்தல் அரசியல் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு தேர்தல் அரசியலிலும் நாம் பங்கேற்க வேண்டும். தேர்தல் அரசியலில் இவர்கள் யாரும் பங்கேற்கவில்லை என்பதால் தான் இன்றைக்கு திராவிடத்தின் சூழ்ச்சி அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. திராவிடம் அந்த இடத்தில் கோலோச்சி நிற்கிறது. ஆனால் அவர்களுக்குரிய அந்த கனிம வள கொள்ளையிலிருந்து அனைத்து விஷயத்திலும் அவங்களுடைய குடும்பங்கள் நிறைவேற்றிக்கிறாங்க. அப்ப ஏன் நம்மை காப்பதற்காக நாம் தேர்தல் அரசியல் பங்கேற்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே சுபா இளவரசன் அவர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தமிழால ஒன்றிணைஞ்சிட்டோம், தமிழ் இனத்தால ஒன்றிணைஞ்சிட்டோம். அடுத்து என்ன? அதிகாரம் தானே, ஈஸியா கிடைச்சிட்டு போகும். எதற்காக நாம் மாற்றானிடம் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் மன்றாட வேண்டும்? நமக்கான அதிகாரத்தை நாமே பெறக்கூடிய ஒரு காலம் விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நாம் உழைக்க வேண்டும். நம்முடைய உழைப்பு வீண் போகாது என்று நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இந்த நாதியற்ற தமிழினத்திற்கு ஒரே ஒரு தீர்வு என்று சொன்னால் தமிழர் நீதி கட்சி தான் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.